Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்முடைய புதுயுகம் தொலைக்காட்சி வாயிலாக பன்னிரண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை ரொம்ப துல்லியமாகவும் அற்புதமாகவும் யதார்த்தமாகவும் சொல்லிக் கொண்டு வருபவர் நேர்களாகிய உங்களுக்காக இன்றைய தினமும் பன்னிரண்டு ராசி நேர்களுக்கான ராசி பலன்களை சொல்றதோட மட்டும் இல்லாம ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த தகவல்களை ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கொடுப்பதற்காக இணைந்திருக்கிறார் ஜோதிஷாச்சாரியார் திரு Magesh Iyer அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூருமானி முகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்.
காசி யாத்திரை எப்படி போச்சு உங்களுக்கு?
காசி யாத்திரை ரொம்ப பிரமாதமாக போச்சு.
ம்,
நம்மளுடைய முருகாசேஸ் இன்ஸ்டாலையும் அஸ்ட்ராலஜர் Magesh Iyer இன்ஸ்டாலையும் நம்ம போட்டிருக்கேன்.
சரி.
நிறையா பேர் நல்ல குட் கமெண்ட்ஸ், அதாவது போயிட்டு வந்தவ அத்தனை பேரும் திருப்தி, ரொம்பவுமே சூப்பராக போச்சு இந்த காசி யாத்திரை.
ம், ஓகே.
ரொம்பவுமே திருப்தி எல்லாத்துக்கும், வந்தவங்களுக்கெல்லாம் திருப்தி. அதில் ஒருத்தர் சொன்னாங்க, சார் நான் ஏற்கனவே போயிருக்கேன், சின்ன வயசுலேயே வந்திருக்கேன், ஆனால் இந்த ட்ரிப்பு வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ட்ரிப்பாக அமைஞ்சது அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அதே மாதிரி வரக்கூடிய ஜூன் மாதம் திருப்பி நம்ம வைக்க போகிறோம் ஸ்கந்தா ஸ்பிரிச்சுவல் டூரிசம்.
ஓ,
ஜூன் மாதம் இப்போ ப்ரீமியமாக போயிருக்கோம் இல்லையா, எல்லாத்துக்கும் அஃபோர்டபுள் ப்ரைஸாக ஒன்று போட போகிறோம்.
ஆமாம். சரி
அதனால் அதான் ஆனால் முன்னமே புக் பண்ணணும். உங்களுக்கு தெரியும்ல, ஃப்ளைட் சார்ஜஸ் எல்லாம் ஜாஸ்தி ஆகும்.
சரி.
முன்னமே புக் பண்ணுறது வர ஜூன் மாதம் திருப்பியும் நம்ம வந்து காசி யாத்திரை. அதனால் ப்ரீ புக்கிங் இப்போவே பண்ணுறவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பு.
ம், என்ன சொன்னாங்க சார்?
அது
ஏன்னா இப்போ இந்த மகா கும்பமேளாவும் தொடர்ந்து இந்த காசி யாத்திரை வேற.
கும்பமேளா மாசி மகத்துக்கு நடுவில் வந்திருக்காங்க.
ம், நடுவுல வந்திருக்கு.
ஆமாம், பிரயாக்ராஜில் போயிட்டு அவ்வளோ சந்தோஷம்.
ம் ம்
இந்த கும்பமேளாவோட இதெல்லாம் இன்னும் அப்படியே இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
ம்
நிறையா அந்த அகோரிகள் நாகாஸ் எல்லாம் காசியில் இன்னும் அப்படியே இருக்காங்க.
சரி. ம்
அங்கே அந்த இது காசியோ கரையோரம் உட்காந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
ம் ம்
ரொம்ப பிரமாதமாக இருந்தது. வர்றவங்களுக்கு அவ்வளோ ஒரு இந்த கும்பமேளாவுக்கு போனால் எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க, அந்த விட ஒரு மடங்கு சந்தோஷம்.
ஆமாம்,
ஏன்னா இப்போ கூட்டம் இருக்குது, இப்போ கூட்டம் இல்லை.
கூட்டம் இல்லை. ஆ,
ஆமாம் அப்படின்னு ரொம்பவுமே சந்தோஷப்பட்டாங்க.
சரி.
பட் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் ஃப்ளைட் ஃபுல்லு, நிறைய பேர் நிறையா பேர் நிறையா பேர் எதிர்பார்க்கவே இல்லையா அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் சொன்னாங்க.
ஓ, ஓகே. ம் ம்
ரொம்ப அற்புதமான ஒரு ஒரு அனுபவம், பிரயாணம், அந்த என்ன சொல்கிறது, ரொம்பவுமே ஃபுல்ஃபில்லாக இருந்தது.
ஓகே சார், இப்போ வந்து தொழில் பற்றி பேசலாம்.
ம்
தொழில் பற்றி என்னன்னா, தொழில் அப்படிங்கிறது வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களும் தொழில் பண்ணுவாங்க, இல்லை தொழில் வந்து பிரதானமாக தொழில் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நிறைய வருமானம் வருது, ஆனால் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. கோடீஸ்வரர்கள் கூட கோடி கோடியா சம்பாதிச்சாலுமே கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்கு. நல்லா தான் போயிட்டு இருக்கேன், இந்த கடன் வாங்கினா அதுக்கப்புறம் என் வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி தொழில் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம். இதுக்கு வந்து ஜாதக ரீதியா என்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கு?
இதுக்கு முன்னாடி நீங்கள் காசி யாத்திரை பற்றி கேட்டிங்களா, அந்த அனுபவம் கேட்டிங்களா, சொல்ல ஒன்று மறந்துட்டேன்.
ம்.
ஒருத்தர் எழுபது வயசு எழுபத்தஞ்சு வயசு ஆகிறது.
ம்.
அவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுடைய இது இது வைக்கும்போது அப்படி கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி.
ஓ.
எத்தனை வருஷம் ஆனாலும் சின்ன வயசுலேயே அவங்க வீட்டில் அவங்க அம்மா இல்லைனாலும் போயிட்டு இருந்தாலும் அப்படி சொல்லும்போது அப்படியே கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி அப்படியே நினச்சி பார்க்குறாங்க.
ம் ம்
சி அவங்க அந்த பெரியவங்க கூட கனெக்ட் ஆகுறாங்க பார்த்தீங்களா. நம்ம பக்கத்துலேருந்து ஏதாவது பேசினா கூட அவங்க அதை சுவாரஸ்யமாக கேட்கறது இல்லை, அவங்க பாட்டுக்கு அப்படியே யோசனை அப்படியே அவங்க பெரியவங்க கூட கனெக்ட் ஆகுறாங்க.
ம் ம்.
அதை நான் வந்து பார்க்க முடிஞ்சுது.
ஓ.
ஸோ அப்படி உண்மையாக பண்ணி அதை வந்து பித்ரு காரியம் தானே ரொம்பவுமே அனுபவித்து எல்லாரும் பண்ணாங்க.
கண்டிப்பா.
அதை சொல்ல மறந்துட்டேன்.
ம் ம்
அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி பணம்.
ம்
ஸோ பண விஷயம் நிறையா வருது. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, பணம் வந்து தங்கலை சார்.
ம்
பணம் வருது, செலவாயிடுது. சில பேர் ஆயிரம் சம்பாதிச்சா ஆயிரம் ரூபாய்க்கு செலவு இருக்குது, லட்ச ரூபா சம்பாதிச்சா லட்ச ரூபாய்க்கு செலவு இருக்குது, கோடி ரூபா சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் கோடி ரூபாய்க்கு செலவு இருக்குது சார்.
ம்
எல்லோரும் வெளியில் பார்க்குறதுக்கு ஆ ஓ பிரமாதம் ஏய் அப்படிலாம் சொல்கிறாங்க. ம் ஒன்றும் கிடையாது. சேமித்து வச்சா தானே, இடம் இருக்குது, வீடு இருக்குது, தோ எல்லாமே தோட்டம் இருக்குது, ஆனால் காசாக கையில் இல்லையே சார் அப்படின்னு வருத்தப்படுறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க இல்லையா? இப்போ பணம் தங்கிறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா குபேரர் தான்.
ம் ம்
எப்பவுமே குபேரரை டெய்லி பிரார்த்தனை பண்ணிட்டு குபேரரை டெய்லி வணங்கி குபேர கலசம்னு சொல்லுவாங்க.
சரி.
ஒரு கலசம் குபேரருக்கு வச்சு ஆராதனை பண்ணி பூஜை பண்ணி அஷ்டோத்திரம் ஜபிச்சு நைவேத்தியம் நல்லா நைவேத்தியம் பண்ணி தீபாரணை காமிச்சு அந்த குபேர அந்த தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணோம்னா அவ்வளோ விசேஷம், அவங்களுக்கு நல்ல பலன்கள் சேர்ந்து வரும்.
ம் ம்
குபேர வழிபாடு ரொம்பவுமே சிறந்த ஒரு வழிபாடாக அமையும்.
அமையும்.
ஆக பணம் சேமிப்பு, பணம் தங்கிறது, பணம் நிற்கிறதுக்கு இந்த வழிபாடு தி பெஸ்டான வழிபாடாக அமையும் குபேர வழிபாடுமா.
சிறப்பு. இது வந்து பணம் தங்குறதுக்கு.
ம்
இப்போ பணம் வருமானம் வருது, ஆனாலும் எனக்கு பத்த மாட்டேங்குது, கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு நான் வந்து தள்ளப்படுறேன், இதுக்கு என்ன காரணமா இருக்கு?
கடன் வந்து எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு ஜாதகத்தில் ஆறாம் இடம் சம்மந்தப்பட்டு எட்டு பன்னெண்டுல இருக்கும்போது கடன் சிக்கல்கள் வந்து அவங்க குமிஞ்சிருது.
ம். சரி. ம் ம்
ரொம்ப ஒரு பெரிய வலி வேதனைகளில் அவர்கள் வந்து ஆட்படுறாங்க. இந்த கடன் சுமையை வந்து தீக்கிறது, கடன் சுமையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு திருப்பதி வேங்கடநாத சுவாமி, வேங்கடநாத சுவாமியை மனசார வேண்டிண்டு மனசார பிரார்த்தனை பண்ணிண்டு ஒவ்வொரு சனிக்கிழமை துளசி மாலை போட்டு வீட்டுக்கு பக்கத்தில் பிரசித்தி பெற்ற பெருமாள் ஆலயம் இருந்ததுன்னா அங்கே போய் பெருமாளை பிரார்த்தனை பண்ணி வேண்டி மனசார பிரார்த்தனை பண்ணினா ரொம்ப நல்லது.
ம்
திருப்பதிக்கு வரேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க, ஸ்ரீரங்கத்துக்கு வரேன்னு வேண்டிக்கோங்க, பெருமாள்கிட்ட நமஸ்கரணம் பண்ணி அவர் பாதத்தில் விழுந்துருங்க.
ம்
எனக்கு வந்து கடன் தொல்லையே இருக்கப்படாது, அதாவது ருண ரோக சத்ரு பாவம்னு சொல்லுவாங்க.
ம்
இது எதுவுமே இருக்கக்கூடாது, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும்னு சொன்னால் உடனே உங்களுக்கு பெரிய பெனிஃபிட் ஆகும். நிச்சயமாக பெருமாள் அனுகிரகத்தில் பெரிய மாற்றங்கள் நிறைய பேர் அனுபவ ரீதியாக பார்த்துருப்பாங்க அது.
ம் ம் ம்
அதனால் பெரிய மாற்றம். முடிந்த வரைக்கும் காலையில் பிரம்ம முகூர்த்த வழிபாடு, கோயில் திறக்கும் பொழுது பசுமாட்டோட ப கோபூஜையோட பெருமாளை தரிசனம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷம்.
சிறப்பு சார். அதே மாதிரி நான் ஒரு ஃபேமிலி பார்த்தேன். அதுல வந்து அந்த குடும்ப தலைவர் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றாரு, ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்னே வச்சுக்கலாம், நல்லா சம்பாதிக்கிறாரு. அவங்க மொத்த ஃபேமிலி அவர் தான் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட அவர் கீழே ஒரு நாலஞ்சு குடும்பங்கள் வாழ்ந்துட்டு இருக்குன்னே சொல்லலாம், அவங்களோட நெருங்கிய உறவினர்கள். ஆனா வெளியில பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்காரு.
ம்
உள்ளுக்குள்ள சொல்ல முடியாத சோகங்கள் அவர்கிட்ட இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
ம்
ஷேர் கூட பண்ண மாட்டேங்கிறாரு.
ஆ
இது இப்படியே போயிட்டு இருக்கு. திடீர்னு அவரால் அதை தாங்கவே முடியல அப்படின்னா வேற மாதிரியான தவறான முடிவுகளுக்கும் போகக்கூடிய சூழ்நிலையும் நம்மளால பார்க்க முடியுது.
ம்
இது என்ன மாதிரியான அமைப்பு? எப்படி அவருக்கு வந்து அசாத்தியமான ஒரு நம்பிக்கையோ ஒரு சந்தோஷமும் இருக்கு, அதே சமயத்துல உடஞ்சிட்டா ஃபுல்லா உடஞ்சிடுறாங்க.
ம் உடஞ்சிட்றாங்க. ஓகே, நீங்கள் வந்து சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறை பார்த்துருக்கீங்க இல்லையா?
உம் ஆமா.
இந்த வளர்பிறையில் பிறந்தவங்க தேய்பிறையில் பிறந்தவங்க ரெண்டு பேர்த்த பிரித்து எடுத்துக்கலாம். நீங்கள் தேய்பிறையில் பிறந்தவங்க ரொம்ப சீக்கிரமாக எஃபெக்ட் ஆயிடுவாங்க, டக்குன்னு எஃபெக்ட் ஆயிடுவாங்க.
ஓ
அதே மாதிரி சூரியன் சந்திரன் ஜாதகத்தில் சஷ்டாஷ்டகம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சூரியன்லேருந்து சந்திரன் ஆறுலையும் சந்திரன்லேருந்து எட்டில் சூரியன், இல்லைன்னா இது அப்படியே மாற்றி இந்த மாதிரி பிளானட்ரி பொசிஷன் இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப மனம் சீக்கிரமாக உடஞ்சி போயிடுறாங்க.
ம் சரி.
அதே மாதிரி சூரியனுக்கு பன்னெண்டில் சந்திரன் வந்துடுத்து, மனம் சீக்கிரம் உடஞ்சி போயிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி பலம் வந்து சந்திரனை வைத்து தான் அமையிறது. நான் சொல்கிற பரிகாரம் நெல் தீபம்னு சொல்லுவேன்.
ம்
நெல் தீபம்னா ஒரு தட்டத்தில் நெல் எடுத்து வச்சுக்கோங்க, ரெண்டு தீபம் அதில் ஏற்றி வைக்கணுங்க.
ம்
டெய்லி சாயந்தரம் நேரம் மட்டும் ஏற்றுங்க. ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து தியானம் பண்ணணும்.
சரி.
கண்ணை மூடி அப்படியே நல்லா தியானம் பண்ணணும். பண்ணிட்டேன்னா அவ்வளோ சிறப்புகள் உண்டு. ஃபோர்டீன் டேஸ் ஒன்ஸ் நம்ம அமாவாசை பௌர்ணமி இருக்கு இல்லையா, அப்போ மட்டும் அந்த நெல்லை வந்து பட்சிக்கு போட்டுடலாம்.
ம்
மற்றபடி திருப்பி நெல்லை மாற்றி திருப்பி தீபம், இந்த மாதிரி நெல் தீபம் ஏற்றினாலே மைண்டு ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும்.
ம்
அவங்களுக்கு மிகப்பெரிய ஸ்ட்ராங் ஆகும்.
ஓ
மனசு வந்து ரொம்ப திடகாத்திரமாக இருந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் ஒரு தடவை காஞ்சிபுரம் போயிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம்.
ம்
காஞ்சிபுரத்தில் சுவாமி அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்தால் ரொம்பவுமே சிறப்பு.
சரி, இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை எப்படி இருக்கு? பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை சொல்லிடலாம்.
இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் ஏழாம் திருநாள் வெள்ளிக்கிழமை. இது வந்து தேய்பிறை. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேட்டை. இரவு மணி பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய திதி சப்தமி, பின் இரவு ஒரு மணி ஏழு நிமிடம் வரைக்கும், அதுக்கப்புறம் அஷ்டமி. ஆக இன்னைக்கு முழுசாக பார்த்தீங்கன்னா சப்தமி தான் இருந்துட்டு இருக்கு. நல்ல நேரம் காலை ஒம்போதரைலேருந்து பத்தரை வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம். யமகண்டம் வந்து மூணு டு நாலரை யமகண்டம் வந்து இருந்துட்டு இருக்கு. பரணி கிருத்திகை நட்சத்திரம், மேஷராசியில் இருக்கக்கூடிய பரணி கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்குது.
ஆக இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கேட்ட நட்சத்திரம் சொல்லியிருக்கேன். அது வந்து இரவு வரைக்கும் இருக்கங்காட்டி இப்போ கேட்ட நட்சத்திரத்தை வச்சு மற்ற கிரகங்களையே வச்சு பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மேஷ ராசி. பரணி கிருத்திகைக்கு சந்திராஷ்டமம் இருக்கங்காட்டி இன்றைய தினத்தில் கவனம் தேவை. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பரவாயில்லையா இருக்குது. பிரயாணம் அவசியம் அனாவசியம் பார்த்துக்கணும். நண்பர்கள் மத்தியில் ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறது, இன்னொருத்தர் உங்ககிட்ட ஒருத்தரை பற்றி சொன்னால் உங்களை பற்றி அவங்ககிட்ட சொல்லுவாங்கன்னு அர்த்தம். அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். காஸ்ட்லியான பொருட்கள், பத்திரம், பேப்பரு, படிக்கக்கூடிய புஸ்தகம், காரு, வாகனம், அதே சமயத்தில் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராவது உதவி கேட்குறாங்கன்னு சொல்லி டக்குன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவள் இடித்து அந்த மாதிரி நம்மளுக்கு நஷ்டமும் ஆகப்படாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வணங்கக்கூடிய தெய்வம் பிள்ளையார், ஆஞ்சநேயர் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்தா சொன்ன எந்த நெகட்டிவும் நடக்காது. ப்ளஸ் பாயிண்ட் தான் எல்லாமே நடக்கும். கவலைப்பட வேண்டியதில்லை. ரிஷபராசி அன்பர்களுக்கு நினைச்ச காரியம் சாதிப்பீங்க. திருமண காரியம் கைகூடி வரும். பேச்சுவார்த்தைகள் வெற்றி பெறும். சண்டை வந்தால் கூட ஒற்றுமையாக சேர்ந்துருவேல். பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருந்துட்டு இருக்கும். பிறர் மூலமான உதவிகள் இருக்கும். மற்றவர்களை பார்த்து ஐயோ நமக்கு இல்லையே நினைப்பேர், கண்டிப்பாக கடவுள் கொடுத்துருவார். சக்ஸஸ் ஆகிடுவீல், கவலைப்பட வேண்டாம். பெரிய பில்டிங், மிகப்பெரிய நிறுவனம், மிகப்பெரிய வாகனம், மிகப்பெரிய ஒரு சூழ்நிலைகளில் எதிர்காலத்தில் கண்டிப்பாக வரும். பயப்பட மட்டும் வேண்டாம், போராடுங்க, ஜெயிச்சிருவீங்க. ரிஷபராசி என்பர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு மிகப்பெரிய பலன்களை தரும் அற்புத வழிபாடு. மிதுனராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். கடனுக்காக கடன் வாங்குறதை தவிர்த்துக்கணும். ஏதாவது கடன் இருந்தால் அடைச்சிட்றது ரொம்ப நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. எங்கேயா வெளிநாடு வெளியூர் இடமாற்றம், தூர பிரயாணம் போனோம்னா சக்ஸஸான பிரயாணமாக இருந்துட்டு இருக்கும். நினச்ச காரியம் கைகூடி வரும். இல்லைங்கிற சொல்கிற வார்த்தை இருக்காது, எல்லாமே வந்து சேர்ந்துடும். கவலைப்பட வேண்டாம். உச்சபட்சமான சில முன்னேற்றங்கள் உங்களுக்கு கூடி வரும். தெய்வ நம்பிக்கை, காமாட்சி அம்பாள் வழிபாடு வெற்றி. கடகராசி அன்பர்களுக்கு இடமாற்றம், சிறு மாற்றங்களும் மனதில் ஒரு பெரிய நிம்மதி கொடுக்கும். எங்கேயா வெளியில் போயிட்டு வர்றது, குடும்பத்தோடு போயிட்டு வர்றது, சினிமாவுக்கு போகிறது, பார்க்குக்கு போயிட்டு வர்றது, எங்கேனோ ஒரு டிரைவிங் போயிட்டு வர்றது, மனசில் ஒரு பெரிய திருப்தி கிடைக்கும். ரொம்ப நாள் எதிர்பார்த்த பண வரவுகள் வரும். இத்தனை நாள் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வுக்கு வரும்போது அப்பாடா இறைவன் காப்பாத்துறாருங்கிற நம்பிக்கை, கிஃப்ட்டு. அதே சமயத்தில் நீங்கள் யாருக்கா வாங்கி கொடுக்க உங்களுக்கு எதானு வரும்போது ஒரு சந்தோஷங்கள் கூடிய வரும். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு சின்ன பணம் வந்தது, அப்பாடா பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய சந்தோஷங்கள் வரும். அந்த மாதிரி இன்றைய தினத்தில் நல்லது ஏற்படும். கவலைப்பட வேண்டாம். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க, பிடித்தவாளை சந்திப்பீங்க. குழந்தைகள் மூலமாக பெரியவங்களுக்கும், பெரியவர்கள் மூலமாக குழந்தைகளுக்கும் பெருமை சேர்க்கக்கூடிய நாள் இன்றைய தினம். அம்பாள் வழிபாடு மன திருப்தி தரும். சிம்மராசி என்பர்களே, இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. புது காரியத்தை எடுத்து பண்ணுவேன். அம்மா சொல்லி அப்பா சொல்லி ஒரு சில காரியம் நடந்ததுன்னா அப்பாடா எங்கள் அப்பா அம்மா சொன்னால் கரெக்டாக இருந்ததுன்னு சொல்லுவேன். இத்தனை வருஷமானாலும் அதையே ஞாபகம் வச்சுட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி பெரியவங்க சொன்ன வார்த்தை, அவங்க எழுதி கொடுத்தது, அவங்க சொல்லி கொடுத்தது, இதெல்லாம் உங்களுக்கு ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நாள் கழித்து படித்த ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போயிட்டு சந்தோஷப்படுவீங்க. இங்கே தான் நான் படித்தது, இந்த வழியில் அப்படி போனேன், இங்கே தான் இங்கே தான் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் காமிப்பீங்க. மன சந்தோஷப்படக்கூடிய நாள். சிம்மராசி அன்பர்கள் பழைய ஞாபகம் இப்போ இருக்கிறது, இனி வரக்கூடிய விஷயத்தை கவனித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நாள். சிவபெருமான் வழிபாடு மன திருப்தி தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இதனால எனக்கு என்ன பிரயோஜனம், இத்தனை நாள் அதாவது நான் மற்றவர்களுக்காகன்னு சொல்லி பார்த்து பார்த்து வட்டம் ஜீரோ, ம் இனிமேல் எனக்கு என்ன, இதில் என்ன காரியம் அப்படிங்கிறதுல ரொம்ப செல்ஃபிஷாக இருப்பேன். ஏன் இப்படி இருக்கீங்க, இப்படி மாறிட்டீங்க, முந்தி இருந்த மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும்னு பல பேர் சொல்லுவா. அதெல்லாம் முடியாது, நான் இனிமேல் இப்படி தான் அப்படிங்கிறத தெளிவாக இருப்பீங்க. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம், நிறைய யோசித்து பார்ப்பீங்க, நம்ம நிறைய எல்லாம் பண்ணியிருக்கோம் கடைசியில் நமக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸ் பிஸ்னஸை ஜெயிக்கணும், பண வரவுகள் வேணும், இடமாற்றம் வேணும், வீடு வேணும், நல்ல முன்னேற்றம் வேணும்னு ஒவ்வொரு சூழ்நிலைகளாக உங்களை அப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி ரெடி பண்ணி கொண்டு வருவேன். நல்ல பலன்கள் கூடி வரும், கவலைப்பட வேணாம். கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய தினத்தில் திருப்பதி வேங்கடநாத சுவாமி வழிபாடு மன திருப்தி தரும் வழிபாடு. அடுத்தது துளாராசி அன்பர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு, பணவரவுகள் உண்டு, பேசி காரியத்தை சாதிச்சிருவீங்க. மற்றவர்களால் முடியாத நீங்கள் போய் அந்த காரியத்தில் வெற்றி பெற்றுவிடுவீங்க. மேடை பேச்சாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி சேல்ஸில் இருந்துட்டு இருக்க, கஸ்டமர் கேரில் இருந்துட்டு இருக்கிறவங்க, ரெப்ரசன்டேட்டிவாக இருந்துட்டு இருக்க, மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் தான். துளாராசி அன்பர்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடக்கும். ரியல் எஸ்டேட் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம், பில்டராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சின்ன சின்ன கஷ்டத்தை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். பைரவர் வழிபாடு வெற்றி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, சில பேருக்கு இன்றைக்கி சூப்பராக இருக்கும். சில பேர் அப்படியே யோசிச்சுட்டு இருப்பா, அப்படியே இன்னைக்கு என்ன ரொம்ப தடுமாறுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பா. நிறைய யோசனைகள் அப்படி மனசில் ஓடின்னு இருக்கும். யாராவது ஒருத்தர் எடுத்து கொடுத்தா டக்குன்னு ஒரு புது ஐடியாஸ் எல்லாம் வரும். ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. சில பேர் ஜாதகம் சூப்பராக இருந்தால் இன்றைக்கி நாள் பிரமாதமாக இருக்கும். ஜாதகம் சரியில்லை, தசாபுத்தி சரியில்லைன்னா இன்றைக்கி அப்படியே உட்காந்து ஒடிஞ்சு போவான். ஆனாலும் தெய்வ நம்பிக்கை இருக்கும். நான் சொல்கிற வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம். பிள்ளையார் வழிபாடு, கோயிலுக்கு போய் தேங்காய் உடைச்சுன்னு வாங்க, நல்ல முன்னேற்றம் தரும். தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் விரயங்கள் உண்டு. சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், வெளியூர் பிரயாணம் வெற்றி பிரயாணமாக மாறும். மறதி மட்டும் இன்னைக்கு கவனிச்சுக்கணும். நம்ம உடம்பு உபாதைகளை மற்றவங்ககிட்ட சொல்லிகிட்டே இருந்தோம்னா புதுசாக ஏதாவது சொன்னால் கூட பெருசாக கண்டுக்க மாட்டேன். பாரு நான் சொல்கிறேன் கண்டுக்கவே இல்லை பாரு அப்படின்னு யோசிப்பா. ஒன்றும் இல்லை, டெய்லி சொல்லிகிட்டு இருந்தால் அது அவளுக்கு பெருசாக தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப எமர்ஜென்சிக்கு தான் நம்ம ஆஸ்பத்திரி போவோம். அந்த மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம்னா சொல்லலாம். டெய்லி எதையும் சொல்கிறத விட்டுறது நல்லது. இன்றைக்கி இமெயிலில், ஃபோன் மெசேஜில், வாட்ஸ்அப்பில் நல்ல செய்தி வரும். ஏதோ ஒரு கோட் வரும், அதை பார்த்து உங்கள் லைஃப் கூட நீங்கள் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துப்பீங்க. இன்றைக்கி நிறைய அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் எல்லாம் படிக்கிறது, முழுசாக தெரிஞ்சுக்கிறது. அட்டாட்டா என்கிட்ட சொல்லவே இல்லை பாரு மாட்டிட்டால அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்து கண்டுபிடிச்சிடுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் உண்டு. இந்த தினத்தில் குரு வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு லாபங்கள் உண்டு. நண்பர்கள் மூலமாக காரியம் சாதிச்சுப்பீங்க. முந்தியெல்லாம் வெள்ளையாக இருந்தேன், இப்போ மட்டும் என்னமோ தெரில கருப்பாயிட்டேன். என்னமோ முந்தியெல்லாம் இல்லாத மாதிரி எனக்கு அப்படியே உடம்புலாம் ஒல்லியாயிடுத்து இல்லை இல்லை குண்டாயிடுத்தா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உடல் ஆரோக்கியம், முகப்பொலிவு இது போன்ற விஷயங்களை பற்றி மற்றவாட்ட கேட்கறது, கேட்டுன்னு அதுக்கு தகுந்தாப்புல சிகிச்சைகள்லாம் எடுத்துக்கலாம்னு யோசிக்கிறது. நிறைய உட்காந்து ஃபோனில் கொஞ்ச நேரம் கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க, கொஞ்ச நேரம் படிப்பீங்க, கொஞ்ச நேரம் உங்களுக்கு பிடித்தமான வேலைகளை செய்வீங்க. இத்தனை நாள் மற்றவாளுக்குன்னு இருந்துட்டேன், எனக்குன்னு இப்போ இருக்க போகிறேன்றதுல ரொம்ப கரெக்டாக கொண்டு போவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர், அண்ணா தங்கச்சி உங்களை தேடி வருவா, உதவி செய்வா. பேசுகிறவா மதிப்பு கொடுக்குறவாளுக்கு நானும் கொடுப்பேன், கொடுக்காதவா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்ப்பேன்றதுல தெளிவாக இருப்பேன். இன்னைக்கு குபேர வழிபாடு வெற்றி வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு தொழில முறைகளில் வெற்றி உண்டு. பேர் புகழ் அந்தஸ்து பெருமை சேர்க்கக்கூடிய நல்ல நாள். இது நடக்கலை, அது நடக்கலை, அப்படி நடக்கலை, இப்படி நடக்கலைன்னு சொன்னதெல்லாம் நெகட்டிவாக போய் இப்போ எல்லாமே நல்லா நடக்கும் அப்படிங்கிறதுல தெள்ள தெளிவாக இருப்பீங்க. நாலு பேர் நம்மளை பற்றி பேசினா அப்படின்னு சொன்னால் நம்மளை பேர் தப்பாக திட்டுறா, ரொம்ப வருத்தம்லாம் படாதீங்க. காசு கொடுக்காம விளம்பரமாகி நல்லா முன்னேறிண்டு வரலன்னு அர்த்தம். சொல்லிட்டு போட்டோம், நம்ம பாட்டுக்கு நம்ம ஜெயிச்சுட்டு நல்ல சத்தியமான விஷயத்தை நம்ம செயல்படுவோம் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்பீங்க. கம்பெனி வச்சுட்டு இருக்கிறவா, மிகப்பெரிய நிறுவனம், ஃபேக்ட்ரி வச்சுட்டு இருக்கிறவங்க, டைல்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, தங்கம் வெள்ளி சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு புது ஆர்டர் கிடைக்கும். இன்றைய நேரத்தில் நல்ல தொழில் முறையில் லாபங்கள் உண்டு. வழிபடக்கூடிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு. மீனராசி நேர்களுக்கு நிறைய யோசனைகள், ம பலவிதமான சிந்தனைகள். சில நாள் பார்த்தா ரொம்ப மோட்டிவாக இருப்பேன், சில நாள் பார்த்துட்டேன்னா அப்படியே அப்படியே, சில நாள் பார்த்துட்டேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன், சில நாள் எதுக்கு நான் துக்கமாக இருக்கேன் எனக்கே தெரியல. சில நாள் அட்வைஸ் பண்ணுவேன், சில நாள் யாராவது அட்வைஸ் பண்ணால் நன்னா இருக்குமேன்னு தோணும். இப்படியெல்லாம் உங்களோட மூடு ஸ்விங், உங்களுடைய மன ரீதியாக உங்களவே நீங்கள் சில நாள் புரிஞ்சுக்க முடியல. சரி, இனிமேல் பேசாமல் உட்காந்து ஒரு விஷயத்தை பண்ணுவோம். இனிமேல் முந்தில பாதி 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 படித்ததில் பாதி, டான்ஸ் கற்றுக்கிறதுல பாதி, பாட்டு பாடினதில் பாதி, யோகா கற்றுக்கிட்டது பாதி, இனிமேல் ஏதோ ஒன்றை ரெகுலராக பண்ணுவோம்னு அழகாக ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அதை அப்படியே கடைபிடிச்சிட்டு வந்தேன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக காசு சேர்த்து நல்ல முன்னேற்றம் உண்டு. பெருக பெருக காசு சேர்த்து உடம்பு ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை இருக்குன்னு வருத்தப்படுறவாளுக்கு அது மாறும், கவலைப்படாதீங்க. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி சுவாமி வழிபாடு, வெற்றி வழிபாடு மீனராசி நண்பர்களே.
சார், நம்ம தொழில்னு எடுத்துக்கும் போது இந்த பார்ட்னர்ஷிப் தொழிலில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனவங்க நிறைய பேரை வந்து பார்த்துருக்கோம். நம்ம தமிழ்நாட்டிலேயே நிறைய பிரபலமான கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு. இதே பார்ட்னர்ஷிப் வந்து ஏமாத்துறாங்க, இல்லை அந்த பார்ட்னர்ஷிப்னால இல்லை ஃபினான்ஷியலாக வந்து சப்போர்ட் பண்ண முடியல, இந்த மாதிரியான விஷயங்கள் குழப்பங்கள்லாம் இருக்கு பிஸ்னஸ்ல. இதுக்கு என்ன மாதிரியான அமைப்பு?
இப்போ இடையில ஒரு ஜாதகம் பார்த்தோமா, ஆன்லைன்லேருந்து அவங்க பார்த்தேன்.
ம்
நல்லா சேர்த்து வச்சுருந்தார், காசெல்லாம் நிறையா சேர்த்து வச்சுருந்தார்.
சரி.
அவருடைய ஃப்ரெண்டு கூட சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன்னு போனார்.
ம்
அவங்க வீட்டில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, வேண்டாம் சொன்னால் கேளுங்க, இன்றைக்கி நம்ம நன்னா இருக்கோம், புதுசாக எதுவும் பிஸ்னஸ் பண்ண வேண்டாம், நீங்களே ரிட்டையர்ட் மாதிரி வந்துட்டுருக்கீள், சின்ன வயசு ரிட்டையர்ட் ஆகிற அளவுக்கு வந்துட்டுருக்கல், திருப்பி எதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே, நமக்கு தான் எல்லா விஷயம் இருக்குது, இல்லை இல்லை நான் சும்மா இருக்கப்படாது, ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நண்பரை நம்பி பண்ணார். அவருக்கு சொ தொழில் அதை பற்றி தெரியல. அவர் என்ன ஆயிடுச்சு, நண்பரை நம்பி அவர் கேட்க கேட்க காசு கொடுத்து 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 எல்லாம் போச்சு.
ஓ.
கடைசியில் பார்த்துட்டோம்னா ரொம்ப யோசிச்சு யோசிச்சு கடைசியில் வீட்டு பத்திரம் இருக்குல்ல, அதை கொண்டு போய் வச்சு அதை வந்து வீட்டுக்கே தெரியல, அவங்க வீட்டிலேயே தெரியல. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டு கடைசியில் கணவன் மனைவி வந்து உட்காந்து பார்க்குறாங்க.
ம்
அப்போது ஃபஸ்ட்டு ஒரு தடவை ஃபோன் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஃபோன் அப்பாயின்மெண்ட் கேட்டு திருப்பி நேர்லேயே வந்துட்டாங்க.
ம்
ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்து அவங்க வந்து பார்க்கும்போது அவங்க சொன்ன வார்த்தை, சார் நான் ரொம்ப நல்லா இருந்தேன் சார், உண்மையாகவே இந்த கரையான் எப்படி அந்த வீட்டை அரிக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இதாகிடுச்சு.
ம்
கடைசியில் இப்போ ஃப்ரெண்டு பேசுகிறாருன்னா அதுவும் இல்லை, பிஸ்னஸ் இல்லை, வீடும் இல்லை.
இல்லை.
ஏன் சார் எங்களுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னா, இந்த உபய சர அப்படிங்கிற ராசின்னு இருக்குது.
ம்
பத்தாம் இடத்திற்கு உண்டான அதிபதி அல்லது நாலாம் இடத்துக்கு உண்டான அதிபதி அதில் போய் உட்காந்துருச்சுன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில ஜாதகத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் எப்போவுமே பிரச்சனை இருக்கவங்க தான் அஸ்ட்ராலஜி பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் என்ன சொல்லுவேன், நல்லா இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஓகே,
ஏன்னா இன்னைக்கு நன்னா இருக்கு இல்லையா, இதை எப்படி காப்பாற்றுறது, எப்படி இருக்கிறது, யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது.
சரி.
அதனால் இது இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ ப்ரெடிக்ஷன் பண்ணேன். ப்ரெடிக்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் அவர்களுக்கு சில ஐடியாஸ் சொல்லி கொடுத்து, ப்ராக்டிக்கல் ஐடியாஸ் சொல்லி கொடுத்து, அதுக்கப்புறம் இந்த மாதிரி போங்க, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு ரொம்ப பெரிய பெனிஃபிட் ஆச்சு.
ம் ம் ஓகே.
அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணி அந்த பணத்தெல்லாம் மீட்டுண்டு இப்போ ஒரு நிம்மதியாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் லைஃப்பில் வந்து ஃபஸ்ட்டு அந்த பத்தாம் இடத்துக்கு உண்டான அதிபதி நாலாம் இடத்துக்கு உண்டான அதிபதியை சரியாக பலப்படுத்திக்கணும். ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி பணத்திற்கு உண்டான அந்த பிளானட் அதை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும்.
ம்
அப்படி பார்த்துட்டோம்னா நிச்சயம் நல்ல பலன்கள் இருக்கும். ஒன்றும் இல்லைம்மா, நம்ம எப்படி ராகுகால யமகண்டம் இருக்குது, நல்ல நேரத்தில் நீங்கள் எது பண்ணாலும் சூப்பர், எதிர்மறையான நேரத்தில் நல்லது பண்ணால் கூட பிரச்சனை வரும்.
ம் ஆமாம், சூப்பராக இருக்கும். கரெக்ட்,
இதை பார்க்குறவங்களுக்கு அனுபவபூர்வமாக, ஏன் நீங்களே லைஃப்பில் அனு பார்த்துருப்பீங்க.
பார்த்துருப்போம்.
அதனால் இதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்தால் போதும்.
லாபத்தை ஈட்டுறோமோ இல்லையோ நஷ்டம் அடையாமல் இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆமாம், நீங்கள் உங்களுடைய சம்பாத்தியம், இப்போ நான் சம்பாத்திய சம்பாத்தியத்துக்கு நான் சொந்தக்காரனான்னு கேட்டால் இல்லை.
ம் ம்
என்னோடய வீட்டுக்கு ஒரு பங்கு இருக்கும், வாடகைக்கு ஒரு பங்கு இருக்கும், சொந்த வீட்டுக்கு ஒரு பங்கு இருக்கும், டேக்ஸ் கட்டுறதுக்கு ஒன்று இருந்துட்டு இருக்கும்.
கண்டிப்பாக.
அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா வாகனத்துக்கு இருக்கும், ஃபியூவலுக்கு இருக்கும், இப்படின்னு எல்லாம் பிரித்து இதெல்லாம் டிபெண்ட்ஸ் my ஏர்னிங்னு சொல்லுவாங்க இல்லையா. ஒருத்தருடைய சம்பாத்தியத்துக்கு இவ்வளோ பங்கு போட வேண்டியிருக்கு.
ம் ம்
அப்போது ஒருத்தருடைய சேமிப்புக்கு எவ்வளோ இது இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள்.
மெனக்கடல்கள் இருக்கு.
அப்போ அவங்க வந்து அந்த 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 அவங்க வந்து உட்காந்து சொல்லும்போது நான் ரொம்ப அப்படியே கேட்டுட்டு இருந்தேன்.
ம்
அவங்களோட அந்த இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது, சார் இவருக்கு பண்ணவே வேண்டியதில்லை. அவர் என்னென்னா ஒரு கில்ட்டி ஃபீலிங் வந்துடுது.
ஓகே,
என் ஒய்ஃப் அப்போவே சொன்னான், கேட்டிருந்தேன்னா இன்னைக்கு சூப்பராக இருந்திருப்பேன், கேட்கலையே கே அந்த ஒரு கில்ட்டி ஃபீலிங் அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது.
இருந்திருக்கும். ஓகே.
அப்புறம் அதை போக்கிட்டு எல்லாம் it's happen in the life அப்படின்னு சொல்லி மனைவியோடைய அந்த புலம்புதல் இருப்பதில் ரொம்ப வருத்தம், புலம் அதாவது மனசுலேருந்து அந்த புகைச்சு வேற யார்கிட்ட ரெண்டு பேரும் தான் இருக்கும்பொழுது இப்போ சொல்லி கொடுத்தேன், நீங்களே இப்படி சொல்லும் பொழுது அவருக்கு இன்னும் டவுன் ஆகிறார் அப்படின்னு சொல்லி கொடுத்தோன்னே அப்புறம் பரவாயில்லன்னா அவங்க சொல்ல ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்து சொல்ல ஆரம்பித்து இப்போ அவர் ஒரு நல்ல மனநிலைக்கு வந்து ஒரு திருப்தியாக இருக்குது.
ம் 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 ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே. ம் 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 இந்த முருகர் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கும் போது கண்கண்ட தெய்வமா முருகர் இருந்துட்டு இருக்காரு.
ஒரு சில பேர் வந்து கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வீட்டிலேயே வந்து பிரத்யேகமா வந்து பூஜைகள் ஃபாலோ பண்றதெல்லாம் இருக்கட்டும். இதே மாதிரி பாக்கெட்ல வந்து பாக்கெட் வச்சுட்டு அடிக்கடி முருகர் போட்டோவை பார்த்து கஷ்டமா இருந்தாலும் சரி மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி ஷேர் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு. அப்படி நீங்க எப்பவுமே முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் எங்களுக்காக சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க தனிப்பட்ட அனுபவம் முருகர் உங்களுக்கு ஏதாவது பண்ணியிருக்காரா?
அதாவது இந்த எபிசோடு இல்லை, பன்னெண்டாயிரம் எபிசோடு பத்தாது.
பத்தாது.
அப்போ எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு நீங்கள் பாருங்களேன்.
ம்
நீங்கள் சொல்லும்போது சொன்னீங்க கண் கண்ட தெய்வம், எந்த இடத்துல பார்த்தாலும் அவன் தோன்றுவான், எந்த இடத்துல பார்த்தாலும் அவனுடைய அனுகிரகம் இருக்குது. எத்தனை பேர் இப்போ எங்கிட்ட Horoscope பார்க்க வராங்க இல்லையா, எந்த விஷயத்துக்காக சொல்லுங்க பார்க்கலாம்.
ம் ம்
டெய்லி காலையில் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரகுரகரா. எப்போ நான் சின்ன பையன்லேருந்து நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்கேன், அப்பத்துலேருந்து எல்லா நிகழ்ச்சிகள்லையும் இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த நொடி வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் அந்த முருகருடைய பேர் இல்லாமல் நான் ஆரம்பிக்கிறது இல்லை.
ம் இந்த ஸ்லோகன் சொல்றீங்க. ம் ம்
என்னோட இதை பேரே முருகா சேசு தான்.
சரி.
அப்போது அதனாலேயே நிறையா பேர் வந்து கனெக்ட் ஆகிறாங்க. நான் வந்து சார் எங்கள் இடத்துல இந்த கோயில் இருக்குது சார், நீங்கள் வந்து பாருங்கள். நீங்கள் பத்திரிக்கை எத்தனை பத்திரிக்கை எங்கள் வீட்டுக்கு வருது, எத்தனை பத்திரிக்கை எங்களுடைய ஆஃபீஸுக்கு வருது தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
முருகர் கோயில் இது படம் எவ்வளோ வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா முருகருக்கு பூஜை பண்ண இதெல்லாம். அப்போது நம்ம இதை சொல்லி ஒருத்தர் சொன்னாங்க, நான் வந்து சிவபெருமானுடைய ரொம்ப பக்தியாக இருந்தேன், இப்போ பார்த்தா முருகர் மேலே ரொம்ப பக்தி ஆகிட்டேன் சார், என்னன்னே தெரியல, அது நீங்கள் சொல்கிறத கேட்டு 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 கேட்டுனாங்க.
சரி.
அந்த மாதிரி அனுதினமும் முருகரை வேண்டவங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். அதிசயங்கள்னா ஒரு ரெண்டு அதிசயம் கிடையாது, ஒன்று ரெண்டு அதிசயம் கிடையாது. ஒரு கடன் கொடுத்தவர் வந்து திட்டிட்டு போய், ரொம்ப திட்டிட்டு போய், ஒரு வயசான பாட்டி, இது நடந்த விஷயம், அவங்க வீட்டில் வந்து திட்டிட்டு போனாங்க.
ம் ம் சரி. ம்
திட்டிட்டு போய் வீட்டுக்கு போயிருக்காங்க, படுத்து தூங்கியிருக்காரு. இந்த மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி மனைவிட்ட சொல்லியிருக்காரு, இன்றைக்கி போனேன் அந்த, அவர் சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை, அந்த பாட்டியை வந்து இன்னொரு வார்த்தை சொல்லி அவன் போட்டு திட்டு திட்டு திட்டிட்ட பணம் கொடுக்க.
ம் ம்
சரி என்னங்க வயசானவங்களை போய் இப்படி திட்டிட்டு வந்திருக்கேன், அந்த அம்மா கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தானே கொடுக்குது, அதுக்கு எதுக்கு இந்த திட்டு திட்டிருக்கேன், அப்போ பணம் நீ கொடுப்பியான்னு மனைவிட்ட சொல்லிட்டு படுத்திருக்கும் போது மனசில் வந்து இது ஒரு அசரிதி மாதிரி ஒரு இது வந்து அந்த பாட்டிகிட்ட வந்து பக்கத்துலேயே முருகர் நிற்கிற மாதிரி அவருக்கு தோணியிருக்கு.
ம் ம் வந்திருக்கு.
அவர் ரொம்ப எந்திரிச்சு அப்படியே வருத்தப்பட்டு, தான் பண்ணுறது ஃபினான்ஸ் தானே அதனால திட்டிட்டார்.
ம் ஆமா.
திருப்பி நேராக போய் பாட்டியை கையை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு, எனக்கு இந்த மாதிரி கனவுல வந்து இப்படி வந்தது, உங்களை திட்டிட்டேன், என்னோட அம்மா மாதிரி நீங்கள் இருக்கீங்க, நான் வந்து மன்னிப்பு கேட்டேன்.
ம் ம் ம்
காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கி வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து, நீங்கள் காசு வரும்போது கொடுங்க.
ஓ. ம்
உண்மையாகவே அந்த அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டம், அவங்க பையனுக்காக வாங்கிட்டாங்க, திருப்பி பையன் போயிட்டாரு.
ம் ம்
பா இவங்களை கவனிச்சுக்கல.
புரியுது.
இவங்க அந்த கடனை கேட் கேட்கறதுக்கு இவர் போயிட்டு இருக்கார்.
ம்
அது வந்து பாருங்க, முருகர் வந்து பெரிய மாற்றம்.
நல்ல ஒரு மனமாற்றம் கொடுத்துருக்காரு. ம் சிறப்பு. ஸோ இன்றைய நிகழ்ச்சியிலையும் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கான ராசி பலன்களை வழக்கம் போல ரொம்ப சூப்பராக சொன்னீங்க, யதார்த்தமாக சொன்னீங்க. அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள், தொழில் சார்ந்த நிறைய விஷயங்கள், என்னென்ன காரணம் ஜோதிட அமைப்புல அப்படின்ற விஷயத்தையும் சொன்னீங்க. அதுக்கான பரிகாரத்தையும் ரொம்ப அற்புதமா சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து நிறைய பேர் நம்மளோட இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுறவங்க, ஃபேஸ்புக் ஃபாலோ பண்ணுறவங்க, நம்ம வெளிநாடு நிகழ்ச்சிகள், அடுத்து பெங்களூரை விசிட், இது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் பார்த்துட்டுருக்கீங்க. இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Magesh Iyer.
நேயர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.